Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபக்கிரகம் குரு பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த குரு பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல சுபக்கிரகம். குருனாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், பக்தி வரும். காஞ்சி பெரியவர் அப்படின்னாலே டக்குன்னு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஒரு பக்தி வந்துடும். குருமகான் ராகவேந்திர சுவாமி, குருமகான் ஷிரடின் பாபா, எந்த ஒரு மகான் அப்படின்னாலும் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார், யாராக இருந்தாலுமே ஒரு மகான் அப்படின்னோடனே நமக்கு ஒரு மரியாதை வந்துடும். அந்த வகையில் இந்த குரு பகவான் சுபக்கிரகம் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி மேஷ ராசியில் முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா எப்போவுமே கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு பதிவு அருமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏ டீம் அப்படின்னாலே சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய். பி டீம் அப்படின்னாலே சுக்கிரன், புதன், சனி, ராகு. பி டீம். நாலு நாள் எட்டு கிரகம் ஆச்சா. ஒன்று யார்? கேது, நியூட்ரல். ஏன்னா ஆன்மீகம், மோட்சம் எல்லாமே அனுபவத்தை கொடுத்து ஒரு இதை கொடுக்கறது கேது பகவான். ஞானத்தை கொடுக்குறவர் ஞானக்காரகன். அதுக்காகத்தான் விநாயகரை அவரோட தேவதையாக வச்சாங்க. அந்த வகையில் செவ்வாய் இடத்துல இந்த குரு பகவான் இருந்து அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். வக்ர நிவர்த்தியாகி வக்ரகதியில் இருக்கும்போது யாரால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். பலமே இல்லைங்கும்போது அந்த கிரகம் என்ன சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுப கிரகமாக இருந்தாலும் சரி, அது என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியாகி மேஷராசியில் முழு பலத்தோட அருமையாக சஞ்சாரம் பண்ண போகிறார். தண்ணியாக இது வரைக்கும் கூட ராகு இருந்துட்டு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குரு சண்டால யோகம் அதெல்லாம் கொஞ்சம் ஓடி ஓடிட்டு இருந்தது. இப்போ ராகு விலகிட்டார். குரு பகவான் வக்ர கதியில் இருக்கார். வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். சரி, வக்ர நிவர்த்தி ஆகி எவ்வளவு நாள் இருக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்க போகிறார். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டு முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ணி நற்பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் குரு பயிற்சி நடக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் மேஷராசியில் இருந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் அருமையாக பார்வையிடப் போகிறார். ஆக நிறைய ராசிகளுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சில ராசிகளுக்கு பரிகாரங்களின் மூலம் அந்த சிரமம் குறைந்து நற்காரியங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்ர நிவர்த்தி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகி உங்களோட விரய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஏற்கனவே ராகு இருந்துக்கிட்டு உங்களுக்கு செலவுக்கு மேலே செலவை அடி அடி அடின்னு கொடுத்தார். ஏகப்பட்ட செலவுகள், ஒன்றா இரண்டா எண்ணி பார்க்க ஏகப்பட்ட செலவுகள் எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணீங்க. ஆனால் இப்போ இந்த ராகு அழகாக விலகி உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போயிட்டார். அற்புதம். அதுவே பெரிய நிம்மதி உங்களுக்கு. அடுத்தபடியாக இவர் வக்ரகதியில இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆனாலும் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால வக்ரகதியில் இருக்கிறது ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னாலும் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணமாம்பாங்க. திண்ணையில் படுத்துருந்தானா அவனை திடீர்னு கூப்பிட்டு கல்யாணம் மேடையில் உட்கார வச்சாங்களாம். அந்த மாதிரி சில பேருக்கு நடக்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான நெருக்கடிகளுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. அந்த வகையில் இப்போ இவர் வந்து விரயஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்ண போகிறார். சரி, இதில் என்ன பியூட்டி? செலவுகள் சுபகாரிய செலவுகளாக கிடைக்கும். குழந்தைகளின் திருமண யோகம் உண்டாகும். அதனாலேயே செலவுகள் காத்திருக்கு. குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக நீங்கள் செலவுகளை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு வெளியூர் அதெல்லாம் போய் படிக்கணும் குழந்தைகள் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு வேலைகளெல்லாம் முயற்சிகளெல்லாம் செய்வீங்க. அது அருமையாக நிறைவேறும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறும். ரொம்ப நாளாக நடக்காத சில காரியங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். சில பேருக்கு கிரகப்பிரவேசம் செய்கிற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கிரகப்பிரவேசங்கிறது சும்மாவா, வீடு மனை அதெல்லாம் அருமையாக கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் கலைத்துறைக்கே அதிபதி. அந்த சுக்கிர பகவானின் பகை கிரகம் அப்படின்னாலும் அவர் விரய ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். செலவுகளை திட்டம் போட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கிடைக்கும் கொடுக்கும். அற்புதமான பலன்களை கொடுக்கும். சில நேரங்களில் சில கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். பரவாயில்ல, எல்லா கடனையும் அடைச்சிடுங்க, ஒரே கடனாக இருக்கும் ஈஸியாக. ஆக இந்த சின்ன சின்ன கடனெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய கடனை வாங்கி அந்த சின்ன சின்ன கடனை அடைச்சிடுங்க. அடைச்சிட்டு நிம்மதியாக உங்களோட வேலைகளை பாருங்கள். உத்தியோகத்திலே நீங்கள் எதிர்பார்க்குற அந்த இடமாற்றம் கிடைக்கும்.
தொழில் வியாபாரத்தையும் வேறு இடத்திற்கு மாற்றலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தாராளமாக மாற்றலாம். இப்போ தை மாதம் தாராளமாக நீங்கள் அந்த முயற்சியிலெல்லாம் மேற்கொள்ளலாம். அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது. சுகஸ்தானம்னாலே சுகம் தானே ஐயா, சந்தோஷம் தானே. எல்லா ஊர்லேயுமே நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கீங்கன்னே அப்படின்னா சுகமாக இருக்கேன் அப்படிம்பாங்க. சுகம் அப்படின்னா என்ன? அற்புதமாக இருக்கேன்னு அர்த்தம். அதேமாதிரி மதுரைக்காரங்களை கேட்டிங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மேலுக்கு முடியல அப்படிங்க. மேல் அப்படிங்கிறது உடம்பு, உள்ளுங்கிறது ஆத்மா. ஆத்மா என்றைக்குமே அழிவில்லை, உடம்புக்கு தான் முடியல, அதனால தான் மேலுக்கு முடியலம்பாங்க. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் ஒரு பார்வை விழறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. தாய் தாய் வழி உறவுகள் ரொம்ப, அதுமாதிரி இந்த மாமன் மைத்துனன் இவங்கெல்லாம் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு முயற்சிகளின் பேரில் முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வையாக உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தில் விழுறது. பகைமை மறையும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். நீங்கள் தான் தனிக்காட்டு ராஜா. என்னதான் ரிஷபம் காலைனாலும் சிங்கம் நீங்கள். அடுத்தபடியாக கொடுத்த கடன்கள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் யோசித்து செய்கிறது நல்லது. அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் விழுறது. அஷ்டமஸ்தானம் அப்படின்னாலே ரொம்ப அந்த குருவோட பார்வை கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எட்டாம் இடத்துல பார்வை விழுறது அருமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் கிடைக்கும். ஏன்னா நல்லா கடுமையாக பாடுபடக்கூடியவர்கள், அந்த உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆக இந்த குருவோட பார்வை பலம் உங்களுக்கு குபேர பலம். எடுக்கிற முயற்சிகள் அருமையாக நிறைவேறும். மனசில் சந்தோஷம் இருக்கும். என்னதான் குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் சுப கிரகம். இப்போவும் நான் அடித்து சொல்லுவேன், சுப கிரகம் என்றைக்குமே நல்ல வேலைகளை தான் செய்யும். கெட்ட வேலைகளை செஞ்சால் அது எப்படி சுப கிரகம் சொல்லுங்கள்? பத்து கொலை பண்ணிட்டவன் நல்லவன் அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
அந்த வகையில் இவர் சுபகிரகம் அப்படின்னா சுபம்தான் செய்யணும். பகை கிரகம் அப்படின்னா கழுத்தை விட்டுட்டு வர மாட்டார். அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். ஆக இந்த குரு பகவானின் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு பல விதங்களிலும் செலவுகளை வைத்தாலும் சுபகாரிய செலவுகளாகி உங்கள் மனதை சந்தோஷப்படுத்தும் நிவர்த்தியான ஒரு பெயர்ச்சியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.